முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. இன்று விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 7ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. இனி உங்களுக்கான நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, இன்று காதலில் சிறு சிறு பிணக்குகள் ஏற்படும். பரணி, இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நண்பர்கள் உதவி புரிவார்கள். கார்த்திகை, அரசு விஷயங்களில் அரசு காரியங்களில் பணி சுமை கூடும். ரோஹிணி, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் நிறைவேற கடின முயற்சிகள் தேவைப்படும். மிருகஸ்ரீஷம், நீங்கள் உங்களுடைய செயல் திட்டங்கள் நிறைவேறுவதில் சில தடைகள் ஏற்படும். அதற்கு கடின உழைப்பும் அவசியமாகும். திருவாதிரை, இன்று பயணங்களால் லாபங்கள் உண்டாகும். செல்வங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். புனர்பூசம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற, குழந்தைகளின் விருப்பம் நிறைவேற இன்று உத்தமமான நாள். பூசம், உங்கள் திறமைகள் வெற்றிகரமாக செயல்பட்டு பேரும் புகழும் பெற்றுத்தரும். ஆயில்யம், உங்கள் திறமைகளுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு சோதனைகள் ஏற்படும். மகம், முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே புதிய முயற்சிகளை கைவிடவும். பூரம், இன்று உங்களுக்கு செல்வாக்கு உயரும். பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உத்திரம், தொழிலில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை வெளிப்படும். பேரும் புகழும் உண்டாகும். அஸ்தம், உங்களுடைய வாக்கு சாதரித்தால் என்று உங்களுடைய பணி சுமையை குறைத்துக் கொள்வீர்கள். சித்திரை, குடும்பத்தில் வர சச்சரவுகள் இன்று நீங்கும். சுவாதி, உங்களுடைய விரும்பிய பயணங்களை மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். விசாகம், நண்பர்கள் உதவியுடன் குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அனுஷம், உங்கள் திறமையால் தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். கேட்டை, இன்று சில நண்பர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம் தேவை. மூலம், அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். லாப வருமானத்தில் சரிவுகள் ஏற்படும்.
பூராடம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாள். நல்ல தகவல்கள் வரும். உத்திராடம் கடின முயற்சியால் வருமானத்தையும் லாபத்தையும் பெருக்க முயற்சிப்பீர்கள். திருவோணம் தொழிலில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு ஏற்படும். அவிட்டம் இன்று சிறு சிறு விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் சந்திக்க நேரிடும். இறுதி வெற்றி உங்களுக்கு. சதயம் பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். புரட்டாதி உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். அதனால் செல்வாக்கு உயரும். உத்திரட்டாதி சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் தொழிலில் அதையெல்லாம் வெற்றி கண்டு முன்னேறுவீர்கள். ரேவதி என்று பிரச்சனைகளை எதிர்த்து உங்கள் திறமைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவீர்கள். பயணங்கள் அலைச்சலை தரும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களை காத்தருள்வதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி உரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் சிவஸ்ரீ ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.